காஞ்சிபுரம் மாவட்டம் கீழம்பி ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்டம் குறித்து கைத்தறி வேட்டி சேலை மற்றும் ஊக்கத்தொகை ரூபாய் ஆயிரம் பரிசு பொருட்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொங்கல் பரிசுகள் கீழம்பி நியாய விலைக்கடையில் வழங்கப்பட்டன. பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்று இன்னும் சில ஊனமுற்றவர்களுக்கு ஆதரவு கூறி அவர்களுக்கான பரிசு பொருட்களும் கொடுக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் காஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மலர்கொடி குமார், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தமிழ்நாடு அரசு வி கே பி நல வாரிய உறுப்பினர் ஒன்றிய பெருந்தலைவர் பி எம் குமார், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் நித்ய சுகுமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் எம் எஸ் சுகுமார், கீழம்பி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜசேகர், துணைத் தலைவர் திவ்யா, பகுதி கழக செயலாளர் கீழம்பி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டு கீழம்பி ஏஜேஎஸ் திருமண மண்டபத்தில் விழாவை சிறப்பித்தனர். கிராம பார்வை செய்தி சேகரிப்பில் தா முரளி. தொடர்ந்து பாருங்கள் கிராம பார்வை செய்தி.